வணக்கம், இது உங்கள் DPRIYA ULAGAM. இன்றைக்கி நம்ம DPRIYA உலகத்தில் என்ன பார்க்க போகிறோன்னா, பலாப்பழத்தை ரொம்ப சுலபமாக எப்படி அரியறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
பலாப்பழத்தை எப்படி அரியறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம பலாப்பழம் அரிய நல்லெண்ணெய் தேவை.
இந்த நல்லெண்ணெயால் இந்த கத்தியை நல்லா தடவிக்கணும். இப்போ பலாப்பழத்தை அரையலாம். முதல்ல மேல் தளத்துலேருந்து அரியணும். மேல் தளத்தை அரிஞ்சிட்டு அதுக்கப்புறமா அந்த சைடில் இருக்கிறதையும் அப்படியே அரிஞ்சு எடுத்துகிட்டு போகணும். தலை வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கோடு போட்டு கிழிச்சிட்டு அதை அப்படியே பிரிக்க முயற்சி பண்ணணும். இந்த மாதிரி பலாப்பழத்தை உரித்து எடுத்துக்கணும். இப்போ இந்த பலாப்பழத்தை நம்ம சொலை சொலையாக பிச்சு எடுத்துடலாம். இப்போ பலா சொலையில் இந்த மாதிரி கொக்கி இருக்கும். இப்போ அந்த கொக்கியை நம்ம நீக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் போடணும். அவ்வளோதான், நம்ம பலா சொலையை முழுசாக உரித்து எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இது ரொம்பவே சுலபமான மெத்தடு. வேணால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.